சுவையான மோர் களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோமினோஸ் பிஸாவில் ஆஃபர் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மோர் களி செய்யறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். நல்லா திக்காக கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இப்போ தண்ணியாக எடுத்து வச்சுக்கலாம். அஞ்சு மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண தயிரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலரிட்டே இருங்க, திக்காகும். லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு, ஒட்டாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. அரிசி மாவு நல்லா வெந்துடுச்சு. ஒரு சுவையான மோர் களி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லை தட்டில் போட்டு க்யூபாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஒரு சுவையான மோர் களி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.